அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெற்றோர்களை பற்றி, பெற்றோர்களது சிறப்புகளை பற்றி அருள்மறையாம் திருமறையிலே அவர்களது கண்ணியங்களை பற்றி எல்லாம் அதிகமாக நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றான். அப்படிப்பட்ட அந்த பெற்றோர்களிடத்தில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றியும் அருள்மறையாம் திருமறையிலே வல்ல ரஹ்மான் தெளிவாக அழகாக நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றான். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் பெற்றோர்களுடைய சிறப்புகளை பற்றியும் பெற்றோர்களிடத்தில் பிள்ளைகள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி எல்லாம் நமக்கு மத்தியிலே சொல்லி காட்டியும், அந்த பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாத ஒரு மனிதனாக நான் இருக்கின்றேனே என்று கவலை கொண்டும் இந்த உலகத்தை விட்டு சென்றிருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரியவர்கள், அப்படிப்பட்ட அந்த பெற்றோர்களை பற்றி அவர்களது சிறப்புகளை பற்றி நாம் பார்க்கின்ற பொழுது, பெற்றோரை பேணுவதன் மூலம் இவ்வுலகில் உறவுகளையும் நன்மைகளையும் நாம் பெற்றுக்கொள்ளலாம், மறுமையில் அல்லாவின் திருப்தியையும் பெற்றுக்கொள்ளலாம் என்பதாக இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது. பெற்றோர்களுக்கு நலவை நாடுவது, பெற்றோர்களுக்கு நல்லதை செய்வது இவ்வுலகில் நமக்கு நன்மையை பெற்றுத் தருகின்றது. நாளை மறுமையிலும் அது அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுத்தரக்கூடியதாக அந்த செயல் அமைந்திருக்கின்றது என்பதாக இஸ்லாம் சொல்லுவதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அருள்மறையாம் திருமறையிலே வல்ல ரஹ்மான் பெற்றோர்களை பற்றி சொல்லி காட்டுகையில் இவ்வாறு சொல்கின்றான். வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா என்பதாக சொல்லி காட்டுகின்றார். அதாவது நபியே, உமது இறைவன் தன்னை தவிர மற்ற எவரையும் வணங்கக்கூடாது என்று கட்டளையிட்டிருப்பதுடன் தாய் தந்தைக்கு நன்றி செய்யும்படியாகவும் கட்டளையிட்டிருக்கின்றான் என்பதாக வல்ல ரஹ்மான் அருள்மறையாம் திருமறையிலே நமக்கு சொல்லி காட்டுகின்றார். இறைவனை வணங்குவதை எவ்வாறு சொல்லி காட்டியிருக்கின்றானோ, எனக்கு வணங்கு, என்னை வணங்குங்கள், என்னை தவிர வேறு யாரையும் வணங்காதீர்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் இவ்வாறு அறிவிப்பு செய்துவிட்டு அடுத்து சொல்கின்றான், தாய் தந்தையர்களுக்கு நன்றி செய்யுங்கள், தாய் தந்தையர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள், தாய் தந்தையர்களை நலவிதம் நல்ல விதமாக பார்த்து கொள்ளுங்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் அடுத்து பெற்றோர்களை பற்றி இவ்வாறு பெற்றோர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய பணிவிடைகளை பற்றி, பெற்றோர்களிடத்தில் நல்ல விதமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி இங்கு நமக்கு கட்டளையிட்டிருக்கின்றான் என்பதாக நாம் பார்க்கிறோம்.
எனவே அந்த அளவுக்கு பெற்றோர்களுடைய மகத்துவம் உயர்ந்ததாக இருக்கின்றது. அவர்கள் உயர்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு உயர்ந்தவர்களாக இருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டினார்கள், தந்தை என்பவர் சொர்க்க வாசல்களில் நடுவாசலாவார். தந்தை என்பவர் சொர்க்க வாசல்களில் நடுவாசலாகுவார். எனவே அதை ஒன்று நீ பணிவிடை செய்யாமல் வீணடிப்பாய், ஒன்று அதை பணிவிடை செய்யாமல் வீணடித்து விடுவாய், அல்லது பணிவிடை செய்து பாதுகாப்பாய் என கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியதாக அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் அஹ்மது ஷரீஃபிலே வருகின்றது. அன்புக்குரியவர்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். தந்தை என்பவர் சொர்க்கத்தினுடைய நடுவாசலாக இருக்கின்றார். ஒன்று நீ அதை பாது அதை பாதுகாப்பாய் அல்லது அதை வீணடித்து விடுவாய் என்பதாக அவர்களுக்கு பணிவிடை செய்து அவர்களுக்கு நல்ல விதமாக நடந்து கொண்டு அதை அதை பாதுகாத்துக் கொள்ளுவாய், அல்லது அவர்களிடத்தில் மோசமான முறையில் நடந்து கொண்டு அவர்களை கவனிக்காமல் அவர்களை துன்புறுத்தி அதை நீ வீணடித்து விடுவாய் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வாறு பெற்றோருடைய சிறப்பை நமக்கு கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருப்பதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றனர். இன்னொரு ஹதீஸிலே சொன்னார்கள், தந்தையின் திருப்தியில்தான் இறைவனுடைய திருப்தி உள்ளது என்பதாக சொன்னார்கள். தந்தையினுடைய திருப்தியில் தான் இறைவனுடைய திருப்தி இருக்கின்றது, தந்தையினுடைய அதிருப்தியில் தான் இறைவனுடைய அதிருப்தி இருக்கின்றது என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறிய ஹதீஸை அப்துல்லா பின் அமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிப்பு செய்கின்றார்கள். இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே வருகின்றது. சிந்தித்து பார்க்க வேண்டும். தந்தை தந்தைக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை செய்து அவர்களது மனதை மனதை குளிர வைத்தோம் என்று சொன்னால், அவர்கள் திருப்தி கொண்டார்கள் என்று சொன்னால், அந்த திருப்தி அல்லாஹ்வுடைய திருப்தியை ஏற்படுத்தி தருகின்றது. அதே சமயத்தில் தந்தைக்கும் தாய்க்கும் செய்ய வேண்டிய பணிவிடைகளை செய்யாமல், அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் இருந்து அவர்களது கோபத்தை நாம் பெறக்கூடியவர்களாக இருப்போமேயானால், அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய கோபம் உனக்கு கிடைக்கும், அல்லாஹ்வுடைய அதிருப்தி உனக்கு கிடைக்கும் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வாறு பெற்றோர்களுடைய சிறப்புகளை பற்றி எல்லாம் அதிகமாக நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். இவ்வாறு இது மாத்திரமல்ல அன்புக்கினியவர்களே, ஒரு ஒரு மனிதர், ஒரு சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் வருகின்றார். வந்தவர் கேட்டார், யா ரசூலல்லாஹ், எனது தந்தை எனது தாயும் நேர்மை இல்லாமல் இருக்கின்றார்கள், எனக்கு அநியாயமாக நடந்து கொள்கின்றார்கள், எனக்கு அநியாயமாக நடந்து கொள்கின்றார்கள், அவர்களிடத்தில் நான் எவ்வாறு நடந்து கொள்ள, அவர்களுக்கு நான் உபகாரம் செய்யவா என்பதாக கேட்ட பொழுது பெருமானார் கோபம் கொண்டவர்களாக பெருமானார் கோபம் கொண்டவர்களாக இவ்வாறு சொன்னார்கள், அவர்கள் அநீதி செய்திருந்தால், அவர்கள் அநீதி செய்தால் என்று மூன்று முறை இவ்வாறு சத்தமிட்டு கூறி, உனக்கு அவர்கள் அநீதி செய்திருந்தால், அதாவது அவர்கள் உனது தங்கையே பார்த்து கொண்டால், அல்லது உனது ச அதாவது உனது அக்காவையே அவர்கள் பார்த்து கொண்டால், அல்லது உனது அண்ணனையே அவர்கள் பார்த்து கொண்டால், அல்லது உனது சகோதரனையே அவர்கள் பார்த்து கொண்டாலும் சரி, இவ்வாறு உனக்கு அநீதம் செய்து அவர்கள் உன்னை அல்லாமல் மற்றவர்களை கவனித்தார்கள் என்று சொன்னால், அப்பொழுதும் நீ அவர்களிடத்தில் நலவிதமாக நடந்து கொள், நீ அவர்களிடத்தில் நல்ல விதமாக நடந்து கொள், அவர்களுக்கு செய்ய வேண்டியதை பரிபூர்ணமாக செய்து வா, நீயும் அவ்வாறு நடந்து நீதி தவற வேண்டாம் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வாறு சொல்லி காட்டினார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களை, இன்னொரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். ஒரு சஹாபி வருகின்றார், யா ரசூலல்லாஹ், எனது பெற்றோருக்கு செலவினங்களுக்கு நான் பொருளாதாரத்தை கொடுக்கின்றேன், அவர்களோ அதை வாங்கி கொண்டு எனது சகோதரர்களுக்கு கொடுத்து விடுகின்றார்கள், எனது சகோதரர்களுக்கு கொடுத்து விடுகின்றார்கள். இப்பொழுது அவர்களுக்கு நான் கொடுப்பதை நிறுத்திக் கொள்ளவா என்பதாக, கொடுப்பதை நான் நிறுத்திக் கொள்ளவா என்பதாக. ஏனென்றால் அவர்களுக்கு கொடுப்பதை அவர்கள் வேறொருக்கு கொடுக்கின்றார்களே, எனது சகோதரர்களுக்கெல்லாம் கொடுத்து விடுகின்றார்களே, சகோதரிகளுக்கு கொடுத்து விடுகின்றார்களே, எனவே கொடுப்பதை நிறுத்திக் கொள்ளவா என்பதாக அந்த மனிதர் கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், உனது கடமை கொடுப்பது என்பதாக சொன்னார்கள். உனது கடமை கொடுப்பது, நீ கொடுத்து விடு, அவர்கள் எது வேண்டுமானாலும் செய்து கொள்ளுவார்கள், அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் அந்த பணத்தை செலவழித்து விடலாம், சகோதரர்களுக்கு கொடுக்கலாம், அல்லது உனக்கு பிடிக்காத நபர்களுக்கு கூட கொடுக்கலாம். எனவே அதை பற்றி நீ கவலை கொள்ள வேண்டாம், நீ கொடுப்பதை அவர்களுக்கு கொடுத்து கொண்டிரு என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டினார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். உனக்கு அநீதமாக நடந்தால் கூட, பெற்றோர்கள் உனக்கு அநீதமாக நடந்தால் கூட, உனக்கு தவறாக அவர்கள் செய்து வந்தாலும் கூட, அவர்களிடத்தில் நீ நல்ல விதமாக நடந்து கொள் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். எனவே அன்புக்கினியவர்களே, பெற்றோர்களுடைய மகத்துவம் உயர்ந்ததாக இருக்கின்றது. பெற்றோர்களுடைய மகத்துவம் உயர்ந்ததாக இருக்கின்றது. ஆகையால் தான் வல்ல ரஹ்மானே சொல்லி காட்டுகின்றான், அவனது வணக்கத்திற்கு அடுத்தபடியாக பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள் என்பதாக.
பெற்றோர்களிடத்தில் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே அப்படிப்பட்ட அந்த உயர்வான அந்த உயர்தரமான பெற்றோர்களுக்கு நாம் எவ்வாறெல்லாம் நடந்து கொள்ள வேண்டுமோ, எவ்வாறெல்லாம் நடந்து பணிவிடைகளை செய்ய வேண்டுமோ அவ்வாறெல்லாம் நடந்து அவர்களுக்கு அதிகமான பணிவிடைகளை செய்து உபகாரங்களை செய்து வல்ல ரஹ்மானுடைய பிரியத்தையும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களது நேசத்தையும் பெறக்கூடிய நன்மக்களாக நானும் நீங்களும் ஆகுவதற்குண்டான ஒரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் கொடுத்தருள வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
سبحان الله وبحمده. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யஸிஃபூன் ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
العالمين. صلى الله على
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்
صلى الله
அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.
يا